ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைச்சியை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது சேவல்களுக்கு கொடுக்கக்கூடிய இறைச்சி. இது வந்து ரெண்டு வகையாக இருக்குது. இதை வந்து ஆக்சுவலாக ஒருத்தர் எனக்கு நேர்லேயே கேட்டிருந்தாரு. ஸோ அதை நான் வீடியோவாக போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது வந்து என்ன இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று, இந்த வெயில் காலங்களில் கூண்டில் இருக்கக்கூடிய சேவல்களுக்கு நார்மலாக கொடுக்கக்கூடிய இறைச்சி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தயார் நேரங்களில் என்ன வகையான இறைச்சியை கொடுக்கலாம். ஸோ இது ரெண்டுத்தையுமே தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். மேபி இது உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த இறைச்சின்றது எல்லா உயிர்களுக்குமே, அதாவது மாமிச உண்ணி, மாமிசத்தை சாப்பிடக்கூடிய எல்லா உயிரினங்களுக்குமே ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம உணவு சங்கிலி முறையே அப்படிதான், ஒன்று அடித்து ஒன்று அடித்து ஒன்று வாழ்ந்துக்கிட்டு வரோம். ஸோ அப்படின்னும் போது நம்ம வந்து எப்படி சொல்ற, இயற்கையாக வளரக்கூடிய ஒரு பறவைகளை, விலங்குகளை நம்ம வந்து நம்மளோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு வளர்க்கும் போது அதோட ஆரோக்கியம்ன்றது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கிறதுக்கு எந்தெந்த வகையான இறைச்சியை கொடுக்கறது. தயார்ன்றது பார்த்தீங்கன்னா இந்த சோக்காலிங்க பண்ணுறது, இது வந்து களத்துக்காக நம்ம கொடுக்கறது, ரத்த விருத்தி அந்த மாதிரி விஷயத்துக்கு. ஸோ அது இல்லாமல் இந்த வெயில் காலங்களில் கொடுக்கக்கூடிய இறைச்சிகள் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறோன்றது புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பொதுவாக பார்த்தீங்கன்னாலே இந்த இயற்கை நிறைய அதிசயங்களை கொடுக்கும். ஒரு விலங்கு, அது உதாரணம் சொல்லணும்னா ஒரு விலங்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நல்ல மாமிசம் உண்ணும், நல்ல இறைச்சிகளை சாப்பிடக்கூடிய விலங்குகள் கூட பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நேரத்தில் அந்த ஒரு நாளில் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த இறைச்சியை சாப்பிடாம தாவரங்களை தேடி போகும். அதே மாதிரி தனக்கு ஏதோ ஒரு விஷம் சாப்பிட்டுட்டோம், விஷத்தை வந்து அதை முறிக்கணும் அப்படின்னும் போது அந்த விலங்குகளுக்கு நல்லா தெரியும், மனிதர்களுக்கு கூட கண்டுபிடிக்க முடியாது. அந்த விலங்குகள் தேடி போய் அந்த ஒரு தாவரத்தை சாப்பிட்டு உயிர் வாழும். தனக்கு என்ன பிரச்சனைன்றதை உணரக்கூடிய தன்மை வந்து இந்த விலங்குகளுக்கு அதிகமாக இருக்கு.
ஸோ அதே மாதிரி தான் பறவைகளும். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இயற்கையாக மேய்ச்சலில் அழகாக பறந்து திரிஞ்சு சுதந்திரமாக வளரக்கூடிய ஒரு பறவைகளை அதோடைய உணர்வுகளையும் அதோடைய தரத்தையும் புரிஞ்சு அதோட தன்மைகளை புரிஞ்சு நாம் தனியாக எடுத்து அதை ஒரு கலையாக மாற்றி நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு அதை நம்ம பராமரிக்கிறோம், பாதுகாக்கிறோம், வளர்க்குறோம் அப்படின்னும் போது அதுக்கான தேவைகளை நாம தான் கொடுக்கணும். ஏன்னா அதெல்லாம் தேடி போக முடியாது, நம்ம ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருப்போம். உதாரணத்துக்கு கூண்டுக்குள்ளே வச்சு வளர்க்குறது. ஸோ அப்படின்னும் போது அதுக்கு தேவையானது நம்ம தான் கொடுக்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலத்தில், ஏன்னா இறைச்சின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். நரம்புகளை வீரியமாக்கக்கூடிய தன்மை வந்து இந்த இறைச்சியில் இருக்குது. இதே பார்த்தீங்கன்னா தானியங்கள்லையும் இருக்குது. ஸோ நம்ம இறைச்சியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கொழுப்பு சத்து சேர்ந்து வரும், நார் சத்து சேர்ந்து வரும், நரம்புகளை வீரியமாக்கக்கூடிய தன்மையும் கிடைக்கும். பொதுவாகவே நம்ம எல்லாமே மருந்து மாத்திரை, அண்ணே சேவல் வீரியமாகறதுக்கு என்ன மருந்து கொடுக்கலாம், என்ன மாத்திரை கொடுக்கலாம், சேவல் இறை எடுக்கல என்ன மருந்து கொடுக்கலாம், என்ன மாத்திரை கொடுக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே நம்ம மருந்து மாத்திரையை தேடி போகிறதோட அந்தந்த உணவுகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது இந்த மருந்து மாத்திரைகளுக்கு வேலை இல்லாமல் இருக்கும். இந்த மருந்து மாத்திரைகளை கொடுக்கறதுனால இந்த சைடு எஃபெக்ட் அப்படின்றத வந்து உடல் உறுப்புகளை வந்து அழிக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ நம்ம உணவே மருந்து அப்படின்னு வளர்க்கும் போது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த நான்வெஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய இறைச்சியை வந்து நம்ம எந்த மாதிரியான இறைச்சியை வந்து நம்ம சேவல்களுக்கு, கூண்டில் இருக்கக்கூடிய சேவல்கள், அதுவும் பர்டிகுலராக இந்த வெயில் காலத்தில் வெப்பத்தை தணிக்கக்கூடிய இறைச்சியை என்னென்னலாம் கொடுக்கலான்றதை பார்க்கலாம். நான் நேற்று தான் கொடுத்து முடித்தேன். அது ஆக்சுவலாக வீடியோ எடுக்கணும்னு தான் யோசித்தேன். பட் அது லீகலாக இல்லீகலான்னு எனக்கு தெரியல. அதனால நான் அதை கொடுக்காம விட்டுட்டேன், சாரி எடுக்காமல் விட்டுட்டேன் வீடியோ. இப்போ நம்ம கூண்டுக்குள்ளே ஒரு 10 சேவல் வச்சு வளர்க்குறோம். நம்ம நிழலில் தான் வச்சுருக்கிறோம், எல்லாமே இருக்கும். பட் இருந்தாலும் உடல் வெப்பம்ன்றது ஆட்டோமேட்டிக்காக வரும். ஸோ இந்த வெப்பத்தை வந்து தணிச்சு, அதே நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த ஹீட் ஸ்ட்ரோக் எல்லாமே வரும். உடல் வெப்பம் அதிகமாச்சுனாலே கொரேசா வரும், கண்ணில் நுரக்கட்டும், ஹீட் ஸ்ட்ரோக் வரும், பொம்மன் வரும், வெள்ளைக்கழிச்சலே வந்துடும். இதையும் தாண்டி ஒரு சில விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்துக்கு எதிர்மறையாக நடக்கும். ஸோ அப்படின்னும் போது அந்த ஹீட்டை குறைக்கிறதுக்கு பல வழிகள் இருக்குது. தண்ணி போட்டு விடுறது, கத்தாழை வச்சு தேய்ச்சி விடுறது, ஸோ குளுமையான இடத்துல வைக்கிறது, குளுமையான பொருள்களை கொடுக்கறது அப்படின்னும் போது. ஸோ இதில் பர்டிகுலராக நம்ம இறைச்சியை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். ஏன்னா அதுதான் இன்னைக்கு டாபிக், அதுதான் இன்னைக்கு கேள்வியாக நமக்கு வச்சிருக்காங்க. ஸோ அந்த இறைச்சியை கொடுக்குறப்ப என்னென்ன இறைச்சி கொடுத்தா சரியாக வரும் அப்படின்றத பார்க்கணும். அதில் முதல்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா பச்சை தவளை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலத்தில், அதாவது மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி நிறைஞ்சிரும். ஒரு ஏரியா இருக்கட்டும், குளமா இருக்கட்டும், குட்டையாக இருக்கட்டும்.
இது எல்லாமே இந்த வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெப்பம் அடைஞ்சு மேலே போய் சுருங்கி வரும். சுருங்கி வரும்போது அங்கங்கே குட்டை குட்டையாக தண்ணி நிற்கும். அப்படி நிற்கிறப்ப பார்த்தீங்கன்னா இதில் வந்து கம்பல்சரி பச்சை தவைகள் இருக்கும். அதாவது ஒரு நிறைய மரங்கள் இருக்கக்கூடிய இடம், குளுமையான இடம், அங்கே ஒரு குட்டை இருக்குதுன்னா அதில் கம்பல்சரி பச்சை தவளை இருக்கும். ஸோ இந்த பச்சை தவளையை வந்து பிடிச்சி அதோட கால் பகுதி தான் நம்ம கொடுக்க போகிறோம். அந்த அந்த ஒரு இறைச்சியை மட்டும்தான் கொடுக்க போகிறோம். அதை மட்டும் தனியாக எடுத்து வேக வச்சு கொடுத்துட்டு வந்தீங்கனாலே உடம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப குளிர்ச்சியாக மாறிடும். சேவல்களுக்கு வந்து நரம்பும் வீரியமாக இருக்கும். பச்சை தவளையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நல்ல குணங்கள் இருக்குது. குளிர்ச்சி மட்டும் இல்லாமல் நரம்பு வீரியமும் அதிகமாகிடும். ரொம்ப துரு துரு துருன்னு இருக்கும் சேவல். இது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த நத்தை சிப்பின்ஸ், அதில் நிறைய வகை இருக்குது. இந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா ஓரமாக மிதந்துட்டு இருக்கும், சின்ன சின்ன பீஸாக ஓடு மட்டுமே மிதந்துட்டு இருக்கும். ஸோ இந்த சிப்பிகளை எல்லாமே கலெக்ட் பண்ணி, நத்தைகளை எல்லாமே கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து சுடுதண்ணியில் போட்டு பாயில் பண்ணிவிடுங்க, அவிச்சிடுங்க. அவிச்சு அதை பாயில் பண்ணதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் அதை உடைச்சாலே உள்ளுக்குள்ளே அந்த சிப்பி நத்தை வரும் சத சதையாக. இதை எடுத்து கட் பண்ணி கூட நீங்கள் சேவல் கோழிகளுக்கு கொடுக்கலாம். ரொம்ப குளிர்ச்சியான ஒரு பொருள், ரொம்ப ஆரோக்கியமான ஒரு பொருளும் கூட. இதை தாண்டி நிறைய பேர் அது பேரை சொல்ல மாட்டாங்க, பேரை யூஸ் பண்ண மாட்டாங்க, அதோட கறியும் யூஸ் பண்ண மாட்டாங்க. பன்றிகளோட இறைச்சி பொதுவாக முஸ்லீம்கள் அதோட பேர் சொல்ல மாட்டாங்க, அந்த இறைச்சியும் பயன்படுத்த மாட்டாங்க. இந்த பன்றியோட இறைச்சியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குளுமையான சக்தி இருக்குது. பட் நம்ம அது கொடுக்கல, இது கேள்விப்பட்டது. பட் இதுக்கு முன்னாடி சொன்ன ரெண்டு இறைச்சியுமே பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துட்டு வர்றது தான். ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. பன்றி இறைச்சியும் ரொம்ப குளிர்ச்சி. நம்ம என்ன பண்ணலாம்னா அதுக்கு பதில் பன்றியோடைய நெய் வாங்கிட்டு வந்துடலாம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வருஷம் கூட வச்சு மெயின்டைன் பண்ணலாம், கெடவே கெடாது. ஜஸ்ட் நான் கடையில் போயிட்டு ஒரு சின்ன பாட்டில் கொடுத்தீங்கன்னா அதில் பிடிச்சி கொடுத்துருவாங்க. அது அவங்க என்ன விலை நிர்ணயிக்கிறாங்களோ அதை நீங்கள் கொடுத்து வாங்கிக்கலாம். வாங்கிட்டு சேவல் கோழிகளுக்கு ஜஸ்ட் ஒரு 2 வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு ஒரு எம்எல் கொடுத்தாலே போதும். ஏன்னா ரொம்ப குளிர்ச்சி அது. கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. ஸோ இந்த மூணையுமே பச்சை தவளை, நத்தை, மூணாவது பார்த்தீங்கன்னா அந்த பன்றியுடைய நெய், இது மூணையுமே கொடுத்துட்டு வந்தீங்கன்னா சேவல் கோழிகள், கூண்டுக்குள்ளே இருக்கக்கூடிய சேவல் கோழிகள் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த பன்றி நெய்யை பற்றி ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு சேவல் களத்துக்கு ஜதையாகி போச்சு. அது ஜதையாகி, இதை நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஜதையாகி தயார் நேரங்களில் அது ஏதோ ஒரு உணவுப் பொருள் அதுக்கு ஒத்துக்கலையா, இல்லை இருக்கிற இடம் சரியில்லையா, ஏதோ ஒரு காரணத்தினால ரொம்ப வெப்பம் அடைஞ்சு குடுக்கின்னு சொல்லக்கூடிய மடிப்பு, அந்த கால் மடிப்பு புண்ணு வந்து வந்துருச்சு. முட்டியில மடிப்புல ஒரு புண்ணு மாதிரி வரும், வந்து நீரே வடிய ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ இந்த மாதிரி இது வந்து அப்படியே எலும்பே அரிச்சு அந்த எலும்பை உடையிற அளவுக்கு ஒரு பாதிப்பை கொடுக்கும். என்னடா இது நார்மல் சேவலுக்கு வந்தாலும் பரவாயில்ல, ஜதையான சேவல்களுக்கு இப்படி வந்துருச்சே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது, எந்த ஒரு மருந்து மாத்திரையும் கிடையாது, வெறும் இந்த பன்றியுடைய நெய் மட்டும்தான். ஏன்னா இது ஹீட்டில் வருதுன்றது நமக்கு தெரியும். ஸோ இந்த பன்றியோட நெய்யை கொடுத்து உள்ளுக்கு ஒரு ஒரு எம்எல் கொடுத்துட்டு அந்த பன்றியோட நெய்யை பார்த்தீங்கன்னா அந்த முட்டியில் தடவி விட்டுக்கிட்டே வந்தோம். கரெக்டாக 1.5 வாரத்தில் பர்ஃபெக்டாக ஆயிடுச்சு. அது களமும் பறந்துச்சு, பறந்து ட்ராப் பண்ணிட்டும் வந்துச்சு. ட்ராப்னா பார்த்துங்க, பந்தயம் அடிக்கிறது கொடுக்கறது கூட ஒரு தண்ணி ஒன்றை தண்ணியில் தெரிஞ்சிடும். ஆனால் ட்ராப்புன்றது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 தண்ணி நிற்கணும், 1.75 மணி நேரம் அந்த ஒரு காலை வச்சுட்டு 1.75 மணி நேரம் நின்னுது. ஆனால் அந்த காயம் அந்த சுவடே இல்லாத அளவுக்கு பக்காவாக அப்படியே பர்மனெண்ட்டாக க்யூர் ஆகி போச்சு. இதுதான் இந்த பன்றி நெய்யோடைய ஒரு அற்புதமான ஒரு செயல். ஸோ இந்த குளிர்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மூணுமே நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ அப்படியே இப்போ ரெண்டாவது சாப்டருக்கு வந்தீங்கன்னா தயார் முறை. இந்த தயார் முறையில் பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய நான்வெஜ் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், நரம்பு, சேவலுடைய நரம்பு, சாரி ஆடோடைய நரம்பு. ஆடோடைய நரம்பு வந்து நம்ம சேவல்களுக்கு கொடுப்போம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரத்த விருத்திக்காக அந்த சுவரொட்டின்னு சொல்லக்கூடிய மண்ணீரலை கொடுப்போம். இந்த மண்ணீரலை வந்து சுட்டு கொடுப்பாங்க நிறைய பேர், சிலர் பாயில் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ சுட்டு கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு மெல்லிய தோல் டிஷ்யூ, அதில் வந்து கொழுப்பு இருக்கும், அது வந்து கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இந்த பெங்களூர் சைடெல்லாம் அது தில்லின்னு சொல்லுவாங்க. தில்லி, சுவரொட்டி, மண்ணீரல், ஸோ இது எல்லாமே ஒரே பேர் தான். இதை என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரத்தம் வந்து உள்ளுக்குள்ளே பயங்கரமாக ரத்தம் அதில் ஊறி இருக்கும். அதை வேஸ்ட் பண்ணாத அளவுக்கு எடுத்துகிட்டு வரணும். கட் பண்ணக்கூடாது, அந்த டிஷ்யூவை எடுக்கும்போது கிழியக்கூடாது, சுடும்போதும் உடையக்கூடாது. ஸோ அதை பக்குவமாக கொண்டு வந்து அந்த மேலே இருக்கிற டிஷ்யூவெல்லாம் நம்ம நீக்கிட்டு நல்லெண்ணெயை தடவிட்டு அது மேலே லைட்டாக கொஞ்சம் பெப்பரை தடவிட்டு கருப்பு இந்த மிளகு தூளை லைட்டாக தடவிட்டு அப்படியே நீங்கள் ஒரு ஜல்லடை மாதிரி வச்சு அடுப்பு மேலே வச்சு நீங்கள் சுட்டுடலாம். இல்லைன்னா நெருப்பில் டைரெக்டாக நீங்கள் ஒரு சிம்டா மாதிரி வச்சு பிடிச்சி சுட்டாலே சூப்பராக கருகிடும். நல்லா ஒரு ரொம்ப கருகாமல் ஒரு பதத்துக்கு வரும்போது நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். பட் நான் மேக்சிமம் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா சுடுறவங்க வந்து அந்த டிஷ்யூ அந்த கொழுப்பு எடுக்க தேவையில்ல, ஏன்னா அது நெருப்பே சுட்டு அதை கரைச்சி ஒழுக ஆரம்பிச்சிடும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பாயில் பண்ணி தான் கொடுப்பேன். ஸோ நான் என்ன பண்ணணும்னா அது ஃபுல்லாக அந்த டிஷ்யூ எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு, முடிஞ்சால் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், அந்த டிஷ்யூ எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே பாயில் பண்ணிவிடுவோம். இட்லி குண்டான்லையோ இல்லைன்னா நார்மலாக ஒரு கிண்ணத்தில் தண்ணி ஊற்றி அந்த தண்ணியில் போட்டு நரம்பையும் இதையும் ஒரு பாயில் பண்ணிவிடுவோம். இதில் இன்னொரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், இது யாரும் சொல்லித்தர மாட்டாங்க, பட் ஆனால் தெரிஞ்சுக்கங்க.
நரம்பு சுடுறதுக்குன்னே ஒரு மெத்தட் இருக்குது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நேராக எடுத்துகிட்டு போய்ட்டு ஒரு ஜல்லடை மாதிரி வச்சு அதில் அப்படியே போட்டுருவாங்க. அது அப்படியே சுருண்டு கிருண்டு மெலிஞ்சு பாம்பு மாதிரி நெளிஞ்சு கிழிஞ்சு கருப்பாக வந்து நிற்கும். முதல்ல எடுத்ததுமே நரம்போட ரெண்டு நுனி பகுதி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு நீட்டாக இருக்குதுன்னா இந்த முனையும் இந்த முனையும் முதல்ல சுட்டுருங்க. சுட்டிங்கன்னா என்ன ஆகும்னா, அந்த நரம்போட ப்ரெஷர், பொதுவாகவே ஒரு நரம்பு எரிக்கும் போது என்ன ஆகும்னா அப்படியே ஒரு மாதிரி பாம்பு மாதிரி நெளிஞ்சு முறுக்கி கிறுக்கி நிற்கும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், யாரும் சொல்ல மாட்டாங்க, பட் தெரிஞ்சுக்கங்க. அந்த ரெண்டு நுனியும் முதல்ல நீங்கள் சுட்டுறணும். சுடும்போது என்ன ஆகும்னா அந்த நரம்போடைய ப்ரெஷர் மொத்தமாக அப்படியே உள்ளுக்குள்ளே போயிடும். உள்ளுக்குள்ளே போகும்போது என்ன ஆகும்னா அந்த நரம்போட உள்பகுதியில் எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் சுடுங்க. அந்த நரம்போட வீரியமாக இருக்கட்டும் ப்ரெஷராக இருக்கட்டும் வெளியே போகாது. அப்படியே சுட்டு அதை நீங்கள் கொடுக்குறப்போ ரொம்ப துரு துருன்னு இருக்கும் சேவல். சிலர் எடுப்பாங்க, அப்படியே போடுவாங்க, பாயில் பண்ணுவாங்க, அப்படியே எடுத்து நெருப்பில் போடுவாங்க, சுடுவாங்க, ஒரு கம்பியில் தொங்க விட்டு இது பண்ணிருவாங்க. பட் இந்த முதல்ல அந்த ரெண்டு நுனியை பண்ணணும். பண்ணும்போது என்ன ஆகும்னா அதில் சம்டைம்ஸ் முடி இருந்ததுன்னா கூட கருகிடும். அந்த முனையில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே போயிடும். போகும்போது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் கொடுக்குற பொருள் நல்ல பொருள் கொடுத்துட்டோம், பர்ஃபெக்டாக கொடுத்துட்டோன்ற ஒரு திருப்தி உங்களுக்கு இருக்கும். ஸோ இதையும் தாண்டி சேவலுக்கு வீரியம் கொடுக்கக்கூடிய இறைச்சி என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பழம்பெரும் சோக்காளிங்க இது பண்ணுறாங்க. பட் இப்போ பண்ணுறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. பட் எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது நான் பண்ணுவேன். ஓணான் கொடுப்பாங்க. எந்த மாதிரி ஓணான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஓணான் குஞ்சுகள். ஏன்னா இந்த சேவல்களுக்கு கொடுக்கக்கூடிய இறைச்சியில் பார்த்தீங்கன்னா வேகமாக ஓடக்கூடிய இந்த பொருள்களை வந்து கொடுப்பாங்க. அதில் முதல்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஓணான், சின்ன ஓணான். ரெண்டாவதாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் அணில் கொடுக்குறாங்க. அப்புறம் நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து உடும்பு கொடுத்தேன், அப்புறம் மாட்டுக்கறியே கொடுத்தேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு எஃபெக்ட்னு எனக்கு தெரியல. ஏன்னா உடும்பு ரொம்ப ஸ்லோவானது, ஒரே இடத்துல இருக்கக்கூடியது. அதோட கறி சாப்பிட்டாலும் ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி தான் இருக்கும் உடம்பும். அது வந்து எப்படின்னா ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கும். ஸோ பீஃப் ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரியும், கொழுப்பு சத்து நிறைஞ்சது, தம்முக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த அணில் வந்து ஒரு காலத்தில் எனக்கு தெரிஞ்சவங்க கொடுத்தாங்க, நான் பார்த்துருக்கேன். பட் அதுக்காக நம்ம அதை பிடிக்கணும்னு எடுக்கணும்னு இல்லை. நான் ஓணான் கொடுத்துருக்கேன். ஓணான் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஓணான், அப்போ தான் பொறிச்சு ஒரு சின்னதாக நம்ம சுருக்கில் கூட பிடிக்க முடியாது அந்த அளவுக்கு ஒரு ஓணாங்களை உண்டிகோலில் அடித்து அது எப்படியோ பிடிச்சா அதை கொடுத்து நம்ம அந்த தயார் சேவலங்களுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு சின்ன சின்ன ஓணான் கொடுத்துட்டு வரும்போது என்ன ஆகும்னா, இந்த சின்ன ஓணான்னும் போது அது உடம்புல கொழுப்பு இருக்காது, சுறுசுறுப்பு தன்மைக்கான இளம் ரத்தம், இளம் சதை, இளம் நரம்பு, இளம் நரம்புகள், அந்த எலும்புகள் எல்லாமே இருக்கும்போது அதை சாப்பிடும்போது சேவலும் கொஞ்சம் வீரியமாக இருக்கும், வேகமாக செயல்படும் அப்படின்றது ஒரு கருத்து இருக்கு.
அதுக்காக கொடுப்பாங்க. இன்னும் சிலர் நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. பட் அதெல்லாம் எந்த அளவுக்கு வரும்ன்றது சரிப்பட்டு வரும்னு எனக்கு தெரியல. பட் நம்ம பண்ணுறது இதுதான், ஓகேங்களா? ஸோ இந்த மெத்தடு தான் நம்ம ஆரம்பத்துல ஃபாலோ பண்ணுறோம். ஸோ இந்த ரெண்டு வகையான இறைச்சியை நீங்கள் தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. கூண்டில் இருக்கக்கூடிய சேவல்களுக்கு வெப்பத்தை தணிக்கக்கூடிய இறைச்சி ப்ளஸ் அந்த பன்னியுடைய நெய். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தயார் நேரங்களில் இந்த மண்ணீரலும் இந்த நரம்புகளும் இந்த அதை தவிர்த்து இருக்கக்கூடிய இறைச்சிகளையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ எல்லாருக்குமே வீடியோ பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.